chinnamarumagal. இங்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு பிறகு சாவித்திரி, இப்போ என்னத்துக்கு எல்லாத்தையும் கத்திட்டு இருக்கீங்க? ஆமாம், என் பொண்ணு தான் அன்னைக்கு போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னான். இப்போ என்ன பிரச்சனை இல்லை உங்களுக்கு? அதில் என்ன தப்பு இருக்குது? அதுக்கு காரணமே எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சாவித்திரி கத்தவும் ராஜாங்கம் உடனே அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்குறாரு. இங்கே இருக்கிற ஈஸ்வரி, சித்ரா, தமிழ்ச்செல்வி, சேதுன்னு எல்லாருமே அப்படியே ராஜாங்கத்தை பார்க்குறாங்க. என்னென்ன என்ன அப்படி பார்க்குற? ஏன் உனக்கு தெரியாதா? நீ தானே சின்ன வயசுலேருந்து தாமரைக்கு தான் சேது, சேதுக்கு தான் தாமரைன்னு ஆசையை காட்டி காட்டி வளர்த்த. அப்படி ஆசையை மனசில் விதைச்சிட்டு திரு தெப்புன்னு வந்து உன் பையன் சொல்கிறான் எனக்கு தமிழ்ச்செல்வி தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு. உடனே நீயும் எதையுமே யோசிக்காம நேராக போயிட்டு தமிழ்ச்செல்வியை சேதுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப. ஆனால் என் பொண்ணு அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்னென்னா அமைதியாக உட்காந்துருக்கணும். அப்போது நீ சொன்னால் உன் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ சொன்னால் உன் பையன் வேணான்னா நாங்கள் அமைதியாக போயிடணும். எப்படிண்ணே? ம் இல்லை எப்படி? ஏன் சித்தப்பா, நீங்களும் வயசில் மூத்தவர் தானே, நீங்கள் சொல்லு சித்தப்பா. ஒரு பொண்ணுக்கு ஆசையை காட்டிட்டு கடைசியிலேருந்து ஆசை நிறைவேறலைன்னா அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுவா சொல்லுங்க சித்தப்பா. ஆனால் அன்னைக்கு இதே சேதுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை அவர் கேட்டாருன்னு கேளுங்க. கேட்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு முடிவு பண்ணார், அவராகவே கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. அப்புறம் எதுக்காக சின்ன வயசுலேருந்து இப்படி தாமரை மனசில் ஆசையை வளர்க்கணும்? அப்போது எல்லா தப்புக்கும் காரணம் இவர் தான் சித்தப்பா. அப்படி ஆசையை வளர்த்தாரு. அதனால தாமரையும் வழி இல்லாமல் மனசில் தனக்கு புருஷன் அப்படிங்கிறது சேது தான் அப்படின்னு அவன் மனசில் ஆசையை வளர்த்துக்கிறா சித்தப்பா. அந்த ஆசையில் தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு தெரியாமல் அவள் எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டணும், நம்ம சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணனா. மற்றபடி அவள் ஒன்றும் கல்யாணத்தை நிப்பாட்டி உங்களை அசிங்கப்படுத்தணும், உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும்னு என் பொண்ணு ஒரு நாளும் நினைக்கல. அவள் நினச்சது கல்யாணத்தை நிப்பாட்டணும் தான். அதுக்காக தான் போலீஸுக்கு கால் பண்ணுனான். ஆனால் அது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரியாது. எனக்கே புறவு தான் தெரிஞ்சது. அவள் வந்து சொல்லிட்டு அழுதா, நான் பண்ணதுனால இப்போ பெரிய மாமா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் போய் வீட்டில் உண்மை சொல்ல போகிறேன் அப்படின்னு. நான் தான் சொன்னேன், வேணாம் விட்டுரு, நீ விளையாட்டாக பண்ண போனது இப்போது விபரீதமாக முடிஞ்சு போச்சு, இதை போய் சொன்னா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு நான் தான் தடுத்தேன். இதில் ஒன்றும் எனக்கு பெருசாக தப்பாக தெரில. சொல்லு சித்தப்பா, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வயசில் பெரியவர், நீங்கள் பொதுவானவர், நீங்கள் சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து ஆசையை காட்டி மோசம் பண்ணது தப்பு தானே சித்தப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே அவரும் ஒன்று, ராஜாங்கம் அது ஏதோ அன்றைக்கி நடந்து போனது நடந்து போய் முடிஞ்சிச்சு, அதை விடுப்பா, அதை பற்றி நீ போய் சின்னத்துக்காக போகுது. ஒரு விதத்தில் சாவித்திரி சொல்கிறதும் சரிதானப்பா. நாம தான் பசங்களுக்கு சின்ன வயசுலேயே ஆசையை காட்டிடுறோம், அதுங்களும் மனசில் இவர் தான் புருஷன் இவர் தான் பொண்டாட்டின்னு ஆசையை வளர்த்துக்கிறாங்க. திடுதுப்புன்னு வந்து அப்போ நாம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னா அது அவங்க மனசை பாதிக்க தானப்பா செய்யும். ஏதோ அந்த பொண்ணு ஆத்திரத்தால் பண்ணிடுச்சு, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போனது தானப்பா ராஜாங்கம், அதை விட்டு தள்ளு, அதை பற்றி ஏன் பேசிக்கிட்டு.
அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, சரி சித்தப்பா, அந்த தப்புக்கு என் பொண்ணுக்கு நீங்களாம் சேர்ந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக கொடுங்க சித்தப்பா. என் பொண்ணு அதை ஏற்றுப்பா, அதுக்கு எனக்கும் சம்மதம் தான். ஏன்னா என் பொண்ணு தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் அந்த தப்பை தூண்டினது நீங்கள் தானே. அப்போ உங்களுக்கு நாங்கள் என்ன தண்டனை கொடுக்குறது சொல்லுங்கள் சித்தப்பா. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என் பொண்ணு சேதுவை மறந்துட்டான், இல்லைன்னா சொல்லலை. அன்னைக்கு யதார்த்தமாக தான் தன் மாமாவுக்கு பிறந்த நாள், நான் போய் கேக்கு வெட்டிட்டு வரேன் அப்படின்னு சேது ரூமுக்கு ரொம்பவுமே ஆசையாக போன சித்தப்பா. ஆனால் அப்படி போனவளை சேது என்ன பண்ணியிருந்தான் நீங்கள்லாம் நேரில் தானே பார்த்தீங்க. அப்படி இருக்கும்போது அதுக்குன்னு சித்தப்பா முடிவு? இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண தான் பிரச்சனையா? அப்போ என் பொண்ணை கலங்கப்படுத்திருக்கான சேது, அப்போது அதுக்கு என்ன பிரச்சனை சித்தப்பா? அது தப்பாக தெரியலையா? சொல்லுங்க சித்தப்பா. நீங்கள் ஊர் பெரியவர், நீங்கள் முடிவெடுக்கிறது தான் இங்கே முடிவு. எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், உங்களுக்கு அவங்கவுங்க தனிப்பட்ட கௌரவம் முக்கியம். அப்படிங்கும்போது எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம் தானே. பெத்த வயிறுங்க பற்றி எரியுது சித்தப்பா. என்னென்ன அமைதியாக இருக்க? நான் ஒன்று ஒன்று அசிங்கப்படுத்தணும்னு சொல்லணே, உண்மை என்னமோ அதை சொல்கிறேன். என் பொண்ணு தப்பு பண்ணாதான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக இப்போது உன் பையன் பண்ண தப்புக்கு என்னென்ன பண்ண போகிற சொல்லுண்ணே. எனக்கு இன்றைக்கி ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இல்லை அப்படின்னா நான் இதை சும்மா விட மாட்டேனே. இந்த பிரச்சனையை ஊர் ஃபுல்லாக பெருசாக கொண்டு போவேன். அதுக்கப்புறம் உனக்கு தானே அசிங்கம். அதனால தான் சொல்கிறேன், நீயே பேசி எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லணும் அப்படின்னு இங்கே சாவித்திரி ராஜாங்கத்திட்ட பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே ராஜாங்கமும், சரி சாவித்திரி, நீ சொன்னதும் சரிதான், பண்ணதெல்லாம் தப்பு நம்ம மேலே தான், நம்ம தான் சின்ன வயசில் ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டோம், அதனால் தாமரை அப்படி பண்ணிட்டா. சரி சேது, தாமரை தாலி கட்டு அப்படின்னு சொல்ல சேது ஒன்று, என்னப்பா நான் தான் சொல்கிறேனே, நான் எந்த தப்பும் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி எதுக்குப்பா திரும்ப தாலி கட்ட சொல்கிறீங்க? சேது, போலீஸுக்கு கால் பண்ணி தாமரை சொன்னதெல்லாம் ஓகே தான், அது வேறு. ஆனால் இப்போ நடக்கிற பிரச்சனை வேறு, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் உன்னை நேரில் பார்த்தேன், நீயும் தாமரையும் ஒரே ரூமில் ஒன்றா படுத்துருந்தீங்க, அதனால் நீ தாலி கட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு இங்கே ராஜாங்கம் சேதுட்ட சொல்ல, சேதுக்கு இப்போது என்ன பண்ணுறேன்னு தெரில, எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு தெரிலன்னு பயங்கரமாக யோசிக்கிறாரு. இங்கே செல்லப்பாண்டி தமிழ்ச்செல்விலாம் சேர்ந்து, சம்மந்தி இவங்க ஏற்கனவே கல்யாணத்தை நிப்பாட்ட இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, அப்படி இருக்கும்போது இதுலேயும் ஏதாவது சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது சம்மந்தி அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜாங்கம் எதையுமே காதில் வாங்காமல் சாவித்திரிக்கிட்ட ஒவ்வொரு கேள்வியும் ராஜாங்கத்துக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்ததுனால தாலி கட்டியாகணும் அப்படின்னு சேதுவை ரொம்பவுமே கம்பல் பண்ண ஆரம்பிக்கிறாரு.